எங்க இந்த ஊழல் லஞ்சம் பிறக்குது அப்படின்னா, தனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்க கூடாது, எவனுக்கும் கிடைக்காதது எனக்கு கிடைச்சிடணும். இந்த எண்ணத்துலதான் ஊழல் லஞ்சமே பிறக்கு. ஒரு மருத்துவ கல்லூரியில படிக்க போனா 10 இடம் தான் இருக்கு, ஆனா 100 பேர் காத்திருக்காங்கன்னா அவனுக்கு கிடைக்காத இடம் எனக்கு கிடைக்கணும்னா ஒரு இடம் வந்து 1 கோடினா கட்ட தயாரா இருக்கான். அங்க யாருக்கும் கிடைக்காதது எனக்கு கிடைக்கணுங்கிற அந்த எண்ணத்துல பிறந்துருது இந்த ஊழல் லஞ்சம். மதம் மாத்துறது மாத்திருக்கா, உலகத்துல சாதி மாத்தின ஒரே மகான் பாரதி தான். கனகலிங்கத்தை கூப்பிட்டு மீதி அடுத்து போட்டு பூணுல போட்டு, இன்னையிலிருந்து நீ பறையன் இல்லை ஐயன். இந்த பூமியில பிறந்து தாழ்த்தப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, குளத்துல குளிக்க கூடாது, தெருவுல நடக்கக்கூடாது, இப்படி இந்த தீண்டாமை இழிவை சுமந்து நீங்க படுகிற இந்த பாடை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் வழிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலே கலைந்து போயிருக்க கூடாதா அப்படின்னு ஆவேசமா தன்னுடைய வழியை வெளிப்படுத்துறார் அண்ணல் அம்பேத்கர். எல்லோரும் வேண்டும், எல்லாரும் சேர்ந்து இசைந்து வாழ்ந்தால் அது சமூகம். ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படும், மற்றெல்லாம் பிணமிடான்ட்டான். எங்கள் உயிர் தலைவன் அவன் கனவு கண்ட தேசத்துல தமிழீழ நாட்டில நீ எவனாவே இரு, என் கோட்டுக்குள்ள என் நாட்டுக்குள்ள வந்தா நீ தமிழனா இருன்னு ஒரு மக்களை உருவாக்கி இறந்து போன எல்லாரையும் ஒரே இடத்தில் மாவீரர்கள் துயிலும் இல்லம் என்று நீ பெரிய தளபதினாலும் படு, நீ சாதாரண வீரனாலும் படு, நீ எவனாவது இரு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இல்லாது எல்லோரும் ஒரே. இங்க உயர்ந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை கூட தாழ்ந்த சாதிக்காரன் பிணத்தை எடுத்து போக முடியாது. நம்ம எல்லாருமே வந்து வெறுக்கிற இதுகள் இருக்குது, செயல்கள் இருக்குது. ஒண்ணு ஊழல் லஞ்சம், யாருக்கும் பிடிக்கல, இந்த நாட்டுல யாருக்கும் பிடிக்கல. ஆனா ஒரு கேள்வி எழுது, யாருக்குமே ஊழல் லஞ்சம் பிடிக்கலையே, அப்ப யார் கொடுக்குறா யார் வாங்குறா? சரிதானே? லட்சுமி ராமகிருஷ்ணன் இருக்காங்க, அவங்க ஏன்னா அவங்க தான் நியாயமான தீர்வு சொல்லணும். ஏன்னா இல்ல ஒரு கேள்வியை நம்ம இப்படி கேட்டு பார்ப்போம். உங்களுக்கு ஊழல் பிடிக்குமா? லஞ்சம் யாருக்காவது பிடிக்குமா? தங்கச்சி உங்களுக்கு பிடிக்கும்? பிடிக்க யாருக்கும் பிடிக்காது. அப்போ யார் தாண்டா கொடுக்குறா, எவன் தாண்டா வாங்குறான் தெரியல. எங்க இந்த ஊழல் லஞ்சம் பிறக்குது அப்படின்னா, தனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்க கூடாது, எவனுக்கும் கிடைக்காதது எனக்கு கிடைச்சிடணும். இந்த எண்ணத்துலதான் ஊழல் லஞ்சமே பிறகு. கோயில் கருவறையா முதல்ல கும்பிட்டு போயிடணும், அதுக்கு 1000 ரூபாய் சிறப்பு தரிசனம் கட்டிடு, என்ன லஞ்சம். பிரசவரையா அங்க போனா மனைவி சேர்த்தனா மருத்துவர், மருத்துவர்னு கூட சொல்றது இல்லையே, நம்ம தான் டாக்டர். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, காப்பாத்திருங்க. அந்த வார்த்தையே லஞ்சமாயிருது. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா, அப்ப காசுக்காரன் போடுறா போடுறான்னு திட்டிடலாம். கோயில் கருவறையிலிருந்து தாயின் கருவறை வரைக்கும் ஊழல் லஞ்சம் இருக்கு. ஒரு மருத்துவ கல்லூரியில படிக்க போனோம்னா 10 இடம் தான் இருக்கு, ஆனா 100 பேர் காத்திருக்கான்னா அவனுக்கு கிடைக்காத இடம் எனக்கு கிடைக்கணும்னா ஒரு இடம் வந்து 1 கோடினா கட்ட தயாரா இருக்கான். அங்க யாருக்கும் கிடைக்காதது எனக்கு கிடைக்கணுங்கிற அந்த எண்ணத்துல பிறந்துருது இந்த ஊழல் லஞ்சம். அதனால ஒழிக்க முடியல. அதே மாதிரிதான் இந்த சமூகத்தின் மிக கொடிய நோய். இன்னைக்கு நேரத்துல கதாநாயகி விட பாடினாங்க, நம் பாட்டன் பாரதி பாடினது. பாரதி ஒண்ணு இந்த சமூக கட்டமைப்பின்படி அவன் தாழ்ந்தவனோ அவன் தாழ்த்தப்பட்டவனோ அப்படி கிடையாது. அவன் உலகத்துல அவனை மாதிரி ஒரு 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 ஒருத்த ஒரு மகன் இந்த மண்ணில் பிறந்திருக்கான்னா நீங்க எவனுமே இருக்க முடியாது. காலம் பல கவிஞர்களை உருவாக்கி இருக்குது அன்பிற்குரியவர்களே. காலத்தை உருவாக்கிய ஒரு பாவணன் உண்டென்றால் உலகத்திலே நம் பாட்டன் பாரதி தான். ஏன் நாடு சுதந்திரம் அடையல, 1921 செத்து போயிட்டான் பாரதி. 47ல விடுதலை அடையிற. ஆனால் ஆனந்த் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவன் அடைஞ்சிட்டான் சுதந்திரத்தை. நீ மாநிலம் பிரிப்பான்னு நினைச்சானா? மொழி வழியே மாநிலங்கள் பிரிப்பீங்கன்னு நினைச்சானா அவன்? வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம்ங்கிறான். நீ பிரிப்ப பிரிக்கல, அதை பத்தி அவங்க கவலைப்படல. இதை வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைப்பாங்க, அதுக்கு ஒருத்தன் 76 நாள் பட்டினி கிடந்து சாவான், அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம்ம ஆன்றோர்கள் தேசமடி பாப்பான்னு யாரு தமிழ்நாடுன்னு ஒரு பேரே வைப்பாங்களானே தெரியாது. கம்பன் பிறந்த தமிழ்நாடு, உயர் கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ் தமிழ்நாடு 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 பாடி தள்ளிட்டான். எப்ப தமிழ்நாடுன்னு பேர் வைப்பாங்களான்னு தெரியாது. அவ்வளவு பெரிய அறிஞ. அக்ரஹாரத்துல கழுதை வரக்கூடாது, கழுதையை கையில தூக்கிட்டு நடந்துட்டாப்ல. இந்த பாரதி படத்துல பாத்தீங்கன்னா தெரியுமே, மதம் மாத்துறது நீ பாத்திருக்கா? உலகத்துல சாதி மாத்தின ஒரே மகான் பாரதி தான். கனகலிங்கத்தை கூப்பிட்டு மீஜி அடுத்து போட்டு பூணூல போட்டு, ஏ இன்னையிலிருந்து நீ பறையன் இல்லை ஐயன். யாரா? சுப்பிரமணிய பாரதி பண்ணான்னு சொல்றான், போடா. அப்படி ஒரு ஆளு நம்ம ஆளு. அவன் சொல்றான், அவன் மனசுக்குள்ள எம்புட்டு வலி இருந்தா சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர்கள் மேலோர்ன்றான். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு கிழவி வர்ற, அறிவு மூதாட்டி வர்றா. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறை. சாதி இரண்டுன்னா நம்மால் என்ன பண்றான்? ஆண் ஜாதி பொஞ்சாதி. அது இல்ல சாதி, அது இல்ல. ஆண்பால் பெண்பால், அது பாலியல் வேறுபாடு. அதுல அது சாதி இல்ல. ஆண் ஜாதி பெண் ஜாதின்னு கிடையாது, பாலியல் வேற்றுமை அது. அவ சொல்ற சாதி இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர்ன்ட்டான். கொடுக்கிற உயர்ந்த சாதி தனக்கு தனக்கென்று பதுக்கி ஒதுக்குற கஞ்ச பிசுனா இருக்க நான் வந்து அந்த இழி மகன் கீழ் சாதின்ட்டான். எல்லாரும் பாடி போறான். பாரதிக்கு பின்னாடி எங்களுக்கு ஒரு தாத்தா வரான், புரட்சி பாவலன். அவன் இருட்டறையில் உள்ளதாடா உலகம்ங்கிறான். இருட்டறையில் உள்ளதாடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேங்கிறான். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு வாழ்ந்த அவன், தமிழ் என் உயிருக்கு நேர்னு வாழ்ந்த அவன், தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்றுன்னு பாடல. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுனா முதல்ல சாதியை ஒழிட்டாங்கிறான். சாதிய ஒளி எல்லாரும் சமநிலை சமூகம் படைக்கதான் போராடுறான். ஆங்க சித்தரு புத்தரு ஞானி யோகி மகான் எல்லா காலங்களையும் சாதிக்கு எதிரான குரல், சாதிக்கு எதிரான கருத்து, சாதிக்கு எதிரான கட்டுரை, சாதிக்கு எதிரான பாட்டு, சிந்தனை, போராட்டம். ஆனாலும் இந்த சாதி சாக மாட்டேங்குது. அதேதான் சொன்னான், எல்லாரையும் சாகடிக்கிற சாதியே உனக்கு ஒரு சாவு வராதா? அதானே எல்லாரும் பாடுனான். இந்த தலைமுறையில எங்க விஜித்து சிவபிரகாசம் அவன் பங்குக்கு ஒரு நெற்பள்ளி போடுறான் இந்த சாதியை கொளுத்துறது. சாதிங்கிறது ஒரு கொடிய சமூக நோயா இருக்கு, கொரோனாவை விட பெரிய கொடிய நோய். சாதி என்ன செய்யுது? உலகத்திலே புனிதமான ஒன்று இருக்குங்க, அன்பு. அதை கொன்றுதுங்க உலகத்திலே. நீங்க இந்த மானுடன் ஒரு அளப்பெரிய ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறாங்க மனுஷனை மனுஷன் அழிச்சு கொல்றதுக்கு. இந்த எல்லா ஆயுதங்களையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குன்னா அது அன்புக்கு தான் இருக்கு. அன்பு என்ன செஞ்சிரும்னு பாருங்க. அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்குள்ள வந்தா கடவுச்சீட்டு வீசா அனுமதி வேணும். இந்திய நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அமெரிக்கா ரஷ்யா போனா அவர் கடவுச்சீட்டை காட்டணும், அனுமதி, உள்நுழைவு அனுமதி வேணும், விசா அனுமதி, உள்நுழைவு அனுமதி வேணும். ஆனால் ஒண்ணுமே இல்லைங்க இதுல. ஒருத்தி ஒண்ணுமே இல்லை, அன்னை தெரேசான்னு ஒருத்தி ஒண்ணுமே இல்லை அவளுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவ எந்த பதவிகள் எல்லாம் ஒண்ணும் இல்லை. பாருங்க, எல்லா நாடுகள்லையும் பணி செஞ்சு வந்து இந்தியாவில் தங்கிட்டா. அவளுடைய சேவை நிறைய தேவை இந்த நாட்டுக்கு இருந்திருக்கு, இருந்துட்டா. அப்ப உலக நாடுகள் அந்த அன்பு தாயை பார்த்து சொல்லுது, அவளுக்கு கடவு சீட்டு இல்லை, உள்நுழைவு அனுமதி இல்லை, வீசா இல்லை, எந்த நாட்டுக்கு வேணாலும் நீ வா தாயே, உனக்கு எங்க தங்கணும்னு விருப்பமோ அங்கே நீ தங்கிக்கலாம், எந்த இடத்துல நீ குடியேற நினைக்கிறியோ அங்க குடியேறிக்கலாம்னு உலகம் இருகரமும் விரித்து அந்த தாயை வரவேற்றதென்றால் உலகத்தை தன் அன்பால் சுருக்கி விட்டார் ஒரு மனுஷி. அந்த அந்த மதம் மதம் சாதி எல்லாம் பேசிட்டு இருக்கிறான். எல்லாவற்றிலும் புனிதம் ஒண்ணு இருக்குது, மனிதம். அந்த மனிதத்தை கொன்றுது ஆக சிறந்த ஒன்று அன்பு, அதை கொன்றுது இந்த சாதி. சாதி மதம் நீங்க என்ன சாதாரண நினைக்கிறீங்களா? கல்லு சாராயம், இந்த கஞ்சா அவினு கொற்கைன்னு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அது போட்டால் தான் போதையேறும். சாதி மதமும் சொன்னா ஏறிடும்ன்றான். இந்த மார்க்ஸை விடவா ஒரு மேதை இருக்கான் அந்த நாட்டில்? 2000 ஆண்டுகள்ல இவனை போல ஒரு சிந்தனையாளர் இன்னும் பிறக்கலன்றான். அவனே சொல்றான் மதம் ஒரு அப்படின்னு சொன்னா ஏறிடுன்றான். மற்ற போதையெல்லாம் படுத்து தூங்கினா இறங்கிரும். சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில போனாலும் ஏறாது. ஏன்னா தனி சுடுகாடு அவனுக்கு. செத்தாலும் ஆறுமுக கவுண்டர் சுப்பிரமணிய நாடாருன்னு எழுதி வைப்பான். எழுதி வைப்பானா இல்லையா கல்லறையில்? செத்தாலும் போகாது. இந்த சாதி ஒரு சமூக நோய். குறிப்பா எங்களுக்கு தமிழ் தேசியர்களுக்கு வந்து பெருநோய். இந்த மண்ணில் பிறந்த ஒரு பெரிய புரட்சியாளன் எங்களுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் எழுதுற, டேய் சாதி மதம் சாராயம் இது மூணு வந்து தமிழ் தேசிய அரசியலின் மிகப்பெரிய பகைவங்கிறது. மது மதம் சாதி போதை இருக்க பெரிய கொடிய நோயிடாங்கிறது. அது என்ன சொல்ல, இப்ப தேர்தலில் நம்ம வேலை செஞ்சு போவேன் எல்லாம் சரின்னு விடும், என்னதானாலும் நம்ம சாதியை விட்டு கொடுக்க முடியாதுலன்றான். அவனுக்கு மொழி செத்துச்சு கவலைப்பட மாட்டான், அவனுக்கு இனம் செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், ஆறு செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், மலை களவு போகுது கவலைப்பட மாட்டான், வளம் திருடு போகுது கவலைப்பட மாட்டான், உரிமை பறி போகுது கவலைப்பட மாட்டான். எது செத்தாலும் சரி தன் சாதி செத்துறக்கூடாது அப்படி நினைக்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட ரெண்டு காதலர்கள் சிக்கிக்கிட்டா என்ன நிலைமை? அதுதான் கதை. ஒரு பேரன்பை ஒருத்தன் வைக்கிறான், அந்த பேரன்புக்கு பிரச்சனை, அதை அந்த அன்பை சிதைச்சவனை ஒழிக்கணும்னு நினைக்கிறான், பெருங்கோபம். இதுதான் படம். சரிதானே? ஆமா, ஆமான்ட்டாப்ல. ஏன்னா நீங்க இத பாருங்க, சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் சொன்ன இந்த மொழின்னு இருக்கிற அந்த வலி இருக்குல்ல, அதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க இந்த நாட்டுல தீண்டாமைங்கிற ஒரு சொல்லே இருக்குது.
நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு வழி இருந்தா நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. இந்த எண்ண ஓட்டம் தான் இங்க எல்லாருக்கும் இந்த மானுடத்துல எல்லாருக்கும் தேவைப்படுது. இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். இப்ப பாருங்க, என்னரும் மக்களே சிலர் பாருங்க, என்னரும் மக்களே, இந்த பூமியில பிறந்து தாழ்த்தப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்கள், கோயிலுக்குள்ள வரக்கூடாது, குளத்துல குளிக்கக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, இப்படி இந்த தீண்டாமை இழிவை சுமந்து நீங்க படுகிற இந்த பாடை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் வழிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலே கலைந்து போயிருக்க கூடாதா அப்படின்னு ஆவேசமா தன்னுடைய வலியை வெளிப்படுத்துறார் அண்ணல் அம்பேத்கர். அதை தான் தோணுது. எத்தனை வலி, எவ்வளவு வலியின் மொழி அது. இன்னுமா இன்னுமா அந்த கொடுமை, இன்னுமா கொடுமை, இன்னும் தொடருது. அதை பாருங்க, பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டுகிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற இந்த கொடிய நோயை ஒழிக்காத சமநிலை சமூகம் பிறக்காது. இதற்கு என்னைக்கு சொல்றான் பாருங்க, அந்த இதுல படத்துல கூட வருது பாருங்க, நம்முடைய அது குரல் ஒளியில வருது. நம்ம பாவா செல்லத்துரைவர் சொல்றாரு பாருங்க, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் எத்தனை ஆண்டுகள், 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறாரு. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறாரு. அப்ப அந்த காலத்திலேயே இந்த ஏற்றத்தாழ்வு இருந்திருக்குது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா மானுடருக்கும்னு சொல்லவே இல்லை நம் மூதாதை. எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒக்கும். அதுல பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன். இதுல பாரதி ஏன் ஆகச்சிறந்த மானுடன், ஆகச்சிறந்த மானுடன் பாரதி கிட்ட கேட்கப்படுது, எங்க நோய், நாம பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்தோம், சத்திரியன் தோல்ல இருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், அந்த சூத்திரன் காலில் இருந்து பிறந்தான், இந்த பஞ்சமன் ஒருத்தர் அவன் எதுலங்கான பிறந்தான்னு பாரதி கிட்ட கேட்கப்படுது. பாரதி அவன் மட்டும்தான்டா அவங்க ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தான்ட்டான். இன்னும் புரியுதா உங்களுக்கு? சமூகத்து மேல இருந்து அவனுக்கு கோபம் இருக்கு பத்தியில, அந்த கோபம் தான் இந்த பெருங்கோபம். இது என்ன, அது இழிவை சுமந்து பார்க்கிறவனுக்கு தான் தெரியும். நீங்க இந்த வழி வந்து இது மேல்தட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அது நாட்டாம பண்ணிட்டு இது ஒரு போதை, இது ஒரு மனநோய். மனிதனை மனிதனை சக மனிதனை தன்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை தாழ்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிற ஒரு மனநிலை கொடிய நோய். அது மனநோய்.
அதான் அங்க இருக்கிறது. ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படும் தான் வள்ளுவர் பெருமகனார். காரணம் என்ன? துணி வளர்க்கிற வண்ணான், முடிதிருக்கிற மருத்துவர், அங்க சலவை தொழிலாளி வேணும், அங்க தச்சன் வேணும், அங்க விளைய வைக்க உணவுப் பொருளை விளைய வைக்க அங்க வேளாண் குடிமகன் உழவன் வேணும், அங்க அதை உணவு அதை சமைக்க பாத்திரங்கள் செய்யற குயவர் வேளாண் குடிகள் வேணும். எல்லோரும் வேண்டும். எல்லாரும் சேர்ந்து இசைந்து வாழ்ந்தால்தான் அது சமூகம். ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும். மற்றெல்லாம் பிணமுடான்ட்டான். எல்லாரும் தான் சாடி இருக்கான், பாடி இருக்கான், ஆடி இருக்கான், எல்லாம் பண்ணி பார்த்துருக்கான். ஒன்னும் நடக்கலைங்க. இங்க சாதிக்கு ஒரு சாமி, சாதிக்கு ஒரு சமநிலை சமூகம் எங்க இருக்குது? செத்த முறை விட பணத்தை புதைக்கிறதுல இவனுக்கு இந்த சாதிக்கு இது, இந்த சாதிக்கு இது, இந்த சாதிக்கு அது, இதுல எந்த சாதிக்கும் பாகுபாடு இல்லாத ஒரு தேசத்தை படைக்கும் உலகத்து இந்த நிலத்துல முடியல. எங்கள் உயிர் தலைவன் அவன் கனவு கண்ட தேசத்துல, தமிழீழ நாட்டில நீ எவனாவே இரு, என் கோட்டுக்குள்ள என் நாட்டுக்குள்ள வந்தா நீ தமிழனா இருந்து ஒரு மக்களை உருவாக்கி இறந்து போன எல்லாரையும் ஒரே இடத்தில் மாவீரர்கள் துயிலும் இல்லம் என்று நீ பெரிய தளபதினாலும் படு, நீ சாதாரண வீரனாலும் படு, நீ எவனாவே இரு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இல்லாது எல்லோரும் ஒரே. இங்க உயர்ந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை கூட தாழ்ந்த சாதிக்காரன் பிணத்தை எடுத்து போக முடியாது. ஆனால் இங்க மகான்கள் தோன்றிருக்காங்க, காந்தி தோன்றிருக்கிறார், அண்ணல் அம்பேத்கர், பெரிய புத்தன், பூலே எல்லாரும் தோண்டிட்டான். ஒன்னும் எடுபடல, ஒன்னும் சரியில்லை. இன்னொரு தலைமுறை இந்த சாதி மதத்தை காலில் போட்ட செருப்பா போட்டு தேய தேய தேய்ச்சி நடந்தாலே ஒழிய இது சாகாது. இந்த கருமத்தை ஒழிக்காம சமநிலை சமூகம் படைப்பது என்பது சாத்தியமில்லை. வெற்று வார்த்தை. சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகளை வைத்துக்கிட்டு சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்றம் சமூக மேம்பாடு என்று பேசுவதென்பது சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தனம் பந்தலுக்கு சமம், மலை குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்றாருன்னா காரணம் அவர் அனுபவிச்ச வலி. அவரை போல ஒரு கல்வியாளன் இந்த உலக வரலாற்றில் உண்டா சொல்லுங்க. ஒரு மனிதன் 10,000 புத்தகங்கள் தன் வாழ்நாளில் படிச்சிருக்கணும், அது குறைந்த தகுதி. ஆனால் 64,000 புத்தகங்களை படித்த ஒரு மகான் உண்டென்றால் அது அண்ணல் அம்பேத்கர் தான். ஆகச்சிறந்த கல்வியாளன். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கணும்ட்டு நூலகம் எங்க இருக்கோ அங்கதான் அறை எடுத்து தங்கியிருக்காங்க. அப்பேற்பட்ட அறிஞன் சொல்லிட்டான், இந்த சாதிய இழிவை தொட தெரிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதை மேலானதுரான்ட்டார். அப்ப அது அந்த வலியை இந்த ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரமா 2 மணி நேரம் அந்த படத்துல எவ்வளவு அழகா சொல்ல முடியுமோ அதாவது அது அதிகப்படியா மிகைப்படுத்தாம இல்லை, ஆங்கிலத்தில் ஓவர் டிராமான்னு சொல்லுவாங்க. என்ன அது சொல்லணும், புரியும்படியா சொல்லணும்ல சில இது. அவன் சொல்லிக்கிட்டே இருந்த தம்பி என்னடா வர முறைலாம் ரொம்ப thanks ரொம்ப thanks சொல்கிறேன், ரொம்ப நன்றி சொல்ல மாட்டான் சொல்லிட்டு இருந்தான். அது நமக்கு பழகிருச்சு. இப்போ சும்மா பேரளவில் நம்ம ஒரு மொழியை பேசிக்கிட்டு ஏதோ ஒன்று தெரிகிறோம், அது அப்படி பழகிருச்சு. அதில் மிக ஆழமான ஒரு பதிவு, அந்த கருத்தை அது ஒரு கவித்துவமாக தாங்கி நிற்கிது. ரொம்ப மிகைப்படுத்தாமல் தன் இயல்பு ஓட்டத்திற்கு இந்த கருத்துக்களை படம் சொல்லுது, வலியுறுத்துது. நல்ல ஒரு பதிவு. இனிவரும் தலைமுறையாவது இந்த சிந்தனையிலிருந்து விடுபட்டு எல்லாவற்றையும் தாண்டி ஒரு புனிதம் இருக்குது, அதான் மனிதம். அதை நோக்கி இந்த மானுடம் வந்து பயணிக்கணும். அதில் தான் இந்த உலகம் வந்து சரி வரும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, காக்கை செத்தான, கொக்கு செத்தான, யானை செத்தான, புலி செத்தான, பூனை செத்தானன்னு கவலைப்படாமல் போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் செத்தா பார்க்க நம்ம இருக்கோம், நம்ம செத்தா எவனும் இருக்க மாட்டான். அதெல்லாம் எந்த உயிர்மை நேயம் கொண்டு வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் சக மனித சாவையே இன்னைக்கு ஏறிட்டு பார்க்கறது இல்லை, போய்கிட்டே இருக்கும். அது பெரிய துயரம்தான்.
இசை ஞானிக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பத்தி அரச பரசலா ஒரு செய்தி வருது, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அதை விட பெருமைக்குரிய இன்னும் சிறந்த ஒரு விருது இருந்தா சொல்லுங்க. எங்க அப்பாவுக்கு, எங்க அப்பா இளையராஜா அவர்கள் இந்த மண்ணில் இருக்கிற எல்லா விருதுகளுக்கும் அப்பாற்பட்டு புகழ்பெற்ற ஒரு இசை இறை. அவர் அப்படிதான் சொல்லணும். எந்த ஒரு விருதையும் கொடுத்து அவரை பெருமைப்படுத்திட முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா அதை தாண்டிய புகழ் அவருடையது, ஆற்றல் அவருடையது. இருந்தால் நான் வந்து ஒரு மகனா, நாங்கள்லாம் அவர் பிள்ளைகளா அவருக்கு பாரத ரத்னா அப்படின்னு ஒரு விருதை கொடுத்தா பெருமையிடும், மகிழ்ச்சி. அதுல எங்களுக்கு இல்லை. யாரும் முன்மொழியணுமா?
ஆனா தாமதமாயிட்டே இருக்கு.
மைக் டவுன் பண்ணுங்க.
அவருக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்காது, எங்களுக்கு அதுல பல கோடிக்கணக்கான மக்களினுடைய பாராட்டு, அதை தாண்டி அவருக்கு ஒரு விருது இருக்குது. அது ஒண்ணும் இல்லை, கிடைக்கும், உரிய நேரத்துல கிடைக்கும் அவருக்கு. கிடைக்கும். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
வக்பு வாரிய சட்டம் திரும்ப பெறும் சொல்லி நம்ம எல்லாருமே போராட்டம் நடத்திட்டே இருக்கோம். ஆனா பெரிய நெருக்கடி பாத்தீங்கன்னா அந்த சட்டத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய இடத்தையே அம்பானி வாங்கியிருக்காருன்னு சொல்லி ஒரு இப்போ என்ன மத்திய அரசு செய்ய போகுது?
நான் வந்து என் மருமகன் படத்துக்கு.
நீங்க அதை கேட்டீங்கன்னா அப்புறம் அதுலேயும் நீங்க தான் பேசணும். நீங்க அங்க இந்த கேள்வியை நினைவு வச்சு கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல, தொடர்ந்து தொடர்ந்து வந்து எல்லா மேடையிலையும் வந்து விஜய் அவர்கள் வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவரும் 26க்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. பாமகல நின்னு சமீபத்துல தங்கபட்சி சரண் நின்றுருக்காரு.
அதை விட்டுருவோம்.
ஒருவேளை கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
பேரன்பு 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 பெருங்கோபம் அந்த படத்தை பேசுவோம்.
அதை மட்டும்.
அதான் அரசியல்.
படம் வந்து இன்றைக்கு ஒரு தேவையான படம். இளைய பிள்ளைகள், எங்க வீட்டு பிள்ளை விஜித், இங்க நம்ம பொண்ணு இந்த சாலி அவர்கள், நம்ம குடும்பத்து பிள்ளைங்களாம் நடிச்சிருக்காங்க, எல்லாரும் நடிச்சிருக்காங்க. என்னுடைய மைத்துனர் அவர் உங்களுக்கு தங்குறது தெரியும், அவர் ஆக சிறந்த படைப்பாளி. அவரே செய்து தன் மகனை அறிமுகப்படுத்திருக்கலாம். ஆனால் அவர் இன்னொரு இயக்குனர், இள இயக்குனர் கொடுத்துருக்காருன்னா அவருடைய ஆற்றல் மேல அவருக்கு நம்பிக்கை. அவர் எங்க அப்பா பால்மேந்திரா அவங்ககிட்ட பயிற்சி பட்டறையில படிச்சிருக்காரு. தம்பி கருப்பழனியப்பன் போன்றவர்கிட்ட பயிற்சி படங்கள் வேலை செஞ்சிருக்காரு. படம் பார்க்கும்போது அவர் ஒரு முதல் படத்துல இவ்வளவு ஒரு கனத்த ஒரு கதையை மக்களுக்கு சொல்லணும்னு நினைச்சதே பெரிய வெற்றி. நாங்க ரெண்டு பேரும் தான் அருகரு இருந்து பார்த்தோம். ஒவ்வொரு காட்சி வரும்போது திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டோம். விஜித்துடைய நடிப்பு எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. ஒரு இளம் வயதுல இவ்வளவு ஒரு முதிர்ச்சியான ஆற்றலை வெளிப்படுத்தியிருக்கிறாருன்னு சொன்னேன். பல இடங்கள்ல ரெண்டு பேரும் எங்க அப்பாவோட இசையை தான் பின்னாடி எப்படி பேசுறாரு பாருங்க, பேசுறாரு பாருங்க. ஒவ்வொரு காட்சியையும் தூக்கி தூக்கி நிறுத்துறாங்க, தோல் மேல தூக்கி தூக்கி நிறுத்துறாங்க. அவ்வளவு அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. அது இந்த புது இயக்குனர் தம்பி சிவபிரகாஷ்க்கு, விஜித், இந்த சாலி இவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை.
தம்பி படத்துல தான் பேரன்பும் பெருங்கோபமும் உங்களோட டைட்டில், அதுலயே தம்பி நடிக்கிறது
அது அது அப்படி இல்லை, நாங்க எல்லாருமே பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவர்கள். அது அவருக்கு பொருத்தமா இருக்குது. அது அந்த கதை நான் சொன்னேன்ல, ஏன் இந்த கதைக்கு இந்த தலைப்பு, அது விலைக்கு பேசணும், அதான் காரணம்.
ஆனா தமிழ் சினிமால நீங்க ஜாதியை பத்தி சொன்னீங்க, ஒழிக்கவே முடியாதுடா தம்பி சொல்லிட்டு இருக்கீங்க. பட் ஆனா சினிமாவில் ஜாதிகள் வந்துட்டு இருக்கே.
ஒழிக்கவே முடியாதுன்னு சொல்லல,
இப்போ ஜாதி ரெண்டு வரியா பிரிஞ்சிருக்கே இப்போ.
ஒழிக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடாது, ஒழிக்கணும். நான் எனக்குள்ள ஒழிக்கிறேன், நீங்க உங்களுக்குள்ள ஒழிங்க அப்படிங்க. எல்லாரும் இந்த சிந்தனை விட்டு வெளியில வந்துட்டா அது அதுவா செத்து விழுந்துரும்.
ஆனா சினிமா ரெண்டு பிரிவா இப்ப பிரிஞ்சிருக்காங்களா? நான் உங்களுக்கே தெரியும், இந்த ஜாதிக்கு ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த ஜாதிக்கு ஒரு படம் எடுக்கிறாங்க.
சரி சரி, எல்லாம் எதுவும் இல்லைங்க.
நம்ம சினிமா துறையிலே வந்திருக்காங்க.
சாதியை போற்றி யாரும் இல்லை, அதை தூற்றி அது வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சாதியை போற்றி யாரும் இல்லை. அப்படிப்பட்ட படைப்பாளிகள் நமக்கு அப்படிலாம் இல்லை.
என் ஜாதியை தாழ்த்தி பேசிட்டு இருக்காங்க, அதை தான் நான் எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
அது ஒண்ணு கற்பனை கதை இல்லை.
அது ஒரு குரூப்.
நிகழ்காலத்துல நிகழ்கிற உண்மையில ஏற்பட்ட வலியின் மொழி தான் அந்த திரையில வருது. அதை பார்க்கிறவங்க செய்யக்கூடாது. சிண்ட்லர்ஸ் லிஸ்ட் எடுத்துட்டு ஸ்பீல்பர்க்கு கடைசியா ஒரு அந்த யூதர்கள் எல்லாம் வரிசையில் நின்று ஒரு கற்களை வைப்பாங்க. அதுல கடைசி அப்படி அப்படி வரும்போது ஸ்பீல்பர்க்கு நிற்பான். ஏன்னா அவனும் வந்து அந்த பட்டியலில் இருப்பான்.
இந்த பட்டியலில் இருக்கிறார்.
அப்ப அந்த படத்தை பார்த்துட்டு அந்த இவங்கெல்லாம் வந்து நாஜி படையை சேர்ந்த இவங்கெல்லாம் வந்து எங்க முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையானவர்களான்னு திரையரங்கு விட்டு வெளியேறும்போது தலைகுனிந்து சென்றார்கள்னு அந்த படம் வந்தப்ப அந்த விமர்சனத்தை நான் படிச்சேன். அப்படி ஒரு சமூகம் வரும், எங்க முன்னோர்கள் இந்த கருமத்தையடா தூக்கி வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு காலத்துல ஒரு தலைமுறை விட்டு ஒளி. இப்ப நானே மச்சானும் கூட அந்த பின்னணியில வந்திருப்பான், விஜித்தும் அரவிந்தும் அந்த பின்னணியில இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறும், அவ்வளவுதான்.
ஆனா மோகன்லால் படம் வந்து 200 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணி சொல்றாங்க, அது மேலதான் சொல்றாங்க.
குறைவு 250ன்றாங்க.
ஆனா வந்து தமிழ் படத்துல மட்டும் வந்தா மட்டும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா எல்லாருமே ஒத்துக்கணும் ஓகே பண்றாங்க, படம் பாத்துட்ட பிறகுதான் வந்து விமர்சனமே வைக்கிறாங்கன்றாங்க. ஆனா மலையாளத்தை படத்த படம் மட்டும் என்ன சொல்றாங்க, காசு வந்தா போதும் ரிலீஸ் பண்ணலாம் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
எப்படி பார்த்தாலும் திரைக்கலைங்கிறது இன்னைக்கு கலை, அதையும் தாண்டி ஒரு வியாபாரம்னு வந்துருச்சு. அப்ப அதுல கேரளாவில் வந்து வெறும் வர்த்தகத்துக்காக படம் எடுக்கிறாங்கன்னு நான் சொன்னா ஒத்துக்கிட மாட்டேன். ஏன்னா அவங்க ஆகச்சிறந்த கலைப்படைப்புகளையும் தந்திருக்காங்க. நீங்க மஞ்சுமல் பாய்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் வந்து நம்ம நினைக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு படைப்பை அவ்வளவு சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. அதுவும் இதளவுக்கு வசூலை குவிச்சதுன்னு தான் இருக்கு. அதனால கலையும் இன்னைக்கு எல்லாமே வியாபாரமான இடத்துல கலைக்கு மட்டும் அவ்வளவு ஒரு கட்டுப்பாடை போடுறது சரியா இல்லை.
ஆனா தயாரிப்பாளர் சங்கம் வந்து
எம்பிரான் படம் இருக்கு. முல்லை பெரியாறு விஷயத்துல நீங்க மட்டும் தான் குரல் கொடுக்கீங்க. தமிழ் சினிமால எத்தனை முன்னணி இயக்குநர்கள், முன்னணி நடிகர்கள் யாருமே கொடுக்கலையே.
அது இல்ல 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 என் குரல் ஒன்றே போதும்னு எல்லாரும் அமைதியா இருந்தாங்க.
தயாரிப்பாளர் சங்கமும் பெப்சியும் ரெண்டு தயாரிப்பாளர் சங்கமும் பெப்சியும் சண்டை போட்டுட்டு இருக்கு.
என்ன என்ன என்னையா சரிதானே?
எதுவும் சொல்லாத, எதுவும் சொல்லாத.
நான் தயாரிப்பாளர் சங்கம் பெப்சியும் சண்டை போட்டுட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தயாரிப்பாளர் சங்கம் புதுசா ஒரு சங்கம் உருவாக்கி இருக்கு. இப்படி நீடிச்சாங்கன்னா மத்த தொழிலாளிகள் எல்லாமே நசுக்கப்படுவாங்கல்ல, எல்லாருமே நசுக்கப்படுவார்கள்ல. ஏன்னா இவங்க ஸ்ட்ரைக் அறிவிச்சாங்கன்னா பாதிக்கப்படக்கூடியவர்கள்.
சரி பண்ணலாம், சரி பண்ணலாம்.
பாலமுருசன் மைக்கு தான். அடுத்து.